இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று புதன்கிழமை. இந்த நாள் அருமையான இனிமையான ஆஸ்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, அடுப்பில் வைத்திருக்கக்கூடிய சட்டியில் இருந்து நீராவி வருவதும் போவதுமாய் எத்தனையோ நபர்கள் பார்த்திருக்கின்றார்கள், நாமும் பார்த்திருக்கின்றோம். ஆனால் ஜேம்ஸ் வாட் பார்த்த விதம் வேறு. அவர் அந்த நீராவியை வைத்துதான் நீராவி என்ஜினை முதல் முறையாக கண்டுபிடித்தார். பழங்கள் மரத்திலிருந்து பழங்கள் கீழே விழுவதும் மேலே செல்லக்கூடிய பொருள்கள் அத்தனையும் மீண்டும் கீழே விழுவதும் நாம் அத்தனை பேரும் பார்த்திருக்கின்றோம். ஆனால் நியூட்டன் பார்த்த விதமோ வேறு. அவர்தான் புவியீர்ப்பு விசையை கண்டுபிடிக்கின்றார். குரங்குகள் செய்யக்கூடிய சேட்டை மனிதர்களைப் போல இருக்கின்றதே என்று நாமும் பார்த்தது உண்டு. சார்லஸ் டார்வினுடைய பார்வை வேறு. அவர்தான் பரிமாண வளர்ச்சியை பற்றி சொல்லுகிறார். நம்முடைய பார்வை வேறு, ஆண்டவர் பார்க்கக்கூடிய பார்வை வேறு. இதோ நல்ல விதையாகவும் நல்ல நிலமாகவும் நாம் பலன் தரக்கூடிய மக்களாக வாழ வேண்டும் என்று இன்றைய நாளுடைய நற்செய்தியிலே ஆண்டவர் விரும்புகிறார். அதுவும் நூறு மடங்கு, அறுபது மடங்கு, முப்பது மடங்கு பலனளிக்கக்கூடிய பலனாளிகளாக நாம் வாழ வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் எதையும் வித்தியாசமான பார்வையோடு பார்க்க வேண்டும். இதோ ஆண்டவர் கனவு கண்டாராம். அன்பும் பாசமும் உறவும் நீதியும் கொண்ட நபர்களாக வாழ வேண்டும் என்று நினைத்தவர் அந்த பொறுப்பை மனிதரிடம் கொடுத்து விட்டார். அன்போடும் நல்ல உறவோடும் பாசத்தோடும் நீதியோடு வாழ வேண்டும் என்று ஆண்டவருடைய கனவு நனவாக்க மனிதர்களை படைத்தார் என்றால் அது மிகையாகாது. ஆக நல்ல நிலத்தில் விழுந்த நல்ல விதைகளாக வாழ வேண்டும் என்றால் ஆண்டவர் கண்ட அந்த கனவை நனவாக்க வேண்டும். அதுதான் இறை அரசு. அந்த இறை அரசை நிலைநாட்டக்கூடிய மக்களாக இந்த மண்ணகத்திலே நாம் அன்பும் பாசமும் நீதியும் சமத்துவமும் சகோதரத்துவமும் கொண்டவர்களாக வாழ இந்த நாளிலே நாம் இணைந்து ஜெபிப்போம்.
மற்றவர்களுடைய பார்வை எப்படியோ, நான் தேவனுடைய பிள்ளை, நான் என்னுடைய பார்வை, என்னுடைய சிந்தனை, என்னுடைய விசாலமான பார்வையோடு இந்த உலகத்தை நான் பார்ப்பேன். இந்த உலகத்துல ஒரு சகாப்தத்தை படைப்பேன், ஒரு மாற்றத்தை உருவாக்குவேன். இதோ நல்ல விதையாக நான் நான் அதற்காக பாடுபடுவேன் என்ற எண்ணத்தோடு இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஏதோ நியூட்டனாக இருக்கட்டும், சார்லஸ் டார்வினாக இருக்கட்டும், ஜேம்ஸ் வாட்டாக இருக்கட்டும், இந்த உலகத்தில் மக்கள் பார்க்கக்கூடிய பார்வை வேறு, ஆனால் அவர்கள் பார்த்த விதம் வேறு. பொருள் ஒன்றாக இருந்தாலும் பார்க்கக்கூடிய விதம் வெவ்வேறாக இருக்கின்றது. அப்பா தகப்பனே, இந்த உலகத்துல இந்த உலகம் சார்ந்த மக்களோடு நாங்கள் இணைந்து வாழ்ந்தாலும் உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் நாங்கள் வித்தியாசமான பார்வையோடும் வித்தியாசமான கண்ணோட்டத்தோடும் அன்புக்கும் நல்ல உறவுக்கும் நீதிக்கும் சமத்துவத்துக்கும் சகோதரத்துவத்துக்கும் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கக்கூடிய மக்களாக என்று வாழ கிருபை தரும்படியாக, நாங்கள் நல்ல நிலத்தில் விழுந்த நல்ல விதைகளைப் போல பலனளிக்கக்கூடிய மக்களாக, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமும் அளிக்கக்கூடிய மக்களாக, மற்றவர்களுக்கு பயனுள்ள மக்களாக என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.